பல ஆண்டுகளாக மத்திய கிழக்கில் நடந்து வரும் பிராந்திய ஆதிக்கத்திற்கான சண்டை சவுதி மற்றும் ஈரான் ஆகிய நாடுகளிடையே இருந்து தற்போது ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே மாறியுள்ளது. சவுதி அரேபியா ஈரானுடன் காட்டும் சமீபத்திய நெருக்கம், பாலஸ்தீனில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல், சமீபத்தில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே நடந்த சண்டை என பல அடுத்தடுத்த நிகழ்வுகள் மத்திய கிழக்கில் பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளன. இந்த மாற்றங்கள் இரு நாட்டு மக்களை எவ்வாறு பாதித்துள்ளது, அவர்கள் என்ன மனநிலையில் உள்ளனர், விரிவாக பார்க்கலாம். ஈராக், சிரியா, லெபனான் மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளில் தங்கள் ஆதரவு குழுக்களை வைத்து ஈரான் மற்றும் சவுதி ஆகிய நாடுகள் மறைமுக போரில் இத்தனை ஆண்டுகள் ஈடுபட்டு வந்தன. சுன்னி பிரிவு இஸ்லாமியர்கள் அதிகம் வாழும் சவுதியா அல்லது ஷியா பிரிவினர் வாழும் ஈரானா, பிராந்தியத்தில் யார் பெரியண்ணன் என்ற போட்டியில் அதிகம் பாதிக்கப்பட்டது ஈரான் தான். அணு ஆயுத கொள்கையால் அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளால் விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகள், நாட்டில் ராக்கெட் வேகத்தில் உயரும் விலைவாசி மற்றும் பிராந்தியத்தில் தனிமைப்படுத்தப்பட்டது என அந்நாடு பெரும் சவால்களை எதிர்கொண்டது. ஆனாலும் மறுபுறம் ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளுடன் ஈரான் நெருக்கமான இராஜாங்க மற்றும் பொருளாதார உறவை மேம்படுத்தி வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் சீனாவின் மத்தியஸ்த தலையீட்டால் சவுதி மற்றும் ஈரான் பல ஆண்டுகளாக தடைப்பட்டு இருந்த தங்களது தூதரக உறவுகளை மீண்டும் நிறுவின. பின்னர் இந்த போட்டியில் இருந்து சவுதி சற்று விலகியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் என்ற நாடு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது முதல் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தீவிரமாக உள்ளது. ஈரான் காசாவில் ஹமாஸ், லெபனானின் ஹிஸ்புல்லா, ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் போன்ற அமைப்புகளுக்கு ஆதரவு தருகின்றது. இவை அனைத்தும் இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலின் இருப்பிற்கும் எதிரானவை. இந்த நிலையில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்க முயற்சிப்பதாகவும் இது இஸ்ரேலின் இருப்பிற்கு ஆபத்தானது என கூறி இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய தாக்குதல் ஒரு முக்கிய நகர்வு என்றே கூறலாம். பதிலுக்கு ஈரான் நடத்திய தாக்குதல், பின்னர் அமெரிக்கா ஈரானை தாக்கியது, ஈரான் கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ முகாமை தாக்க ஏவுகணைகளை வீசியது என கடந்த ஜூன் மாதம் உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த தாக்குதல்களில் ஈரானின் அணுசக்தி விஞ்ஞானிகள் சிலர் கொல்லப்பட்டனர். ஆனாலும் அந்நாட்டின் அணு ஆயுத ஆராய்ச்சி நிலையங்களுக்கோ அந்நாடு சேமித்து வைத்திருக்கும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்திற்கோ எந்த பெரும் சேதமும் ஏற்படவில்லை என பல சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ஈரான் மக்களை பொறுத்தவரை அவர்கள் அரசியல் மாற்றத்தை விரும்பினாலும் அதை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா மூலம் பெற தயாராக இல்லை. ஈரானிய மக்கள் இந்த இரு நாடுகளுக்கும் எதிரான மனநிலையில்தான் இருக்கின்றனர். சென்ற மாதம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் ஈரான் நாட்டிற்கு பெரும் இழப்பு என்றே சொல்ல வேண்டும். கச்சா எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் தொடங்கி பல உட்கட்டமைப்புகளுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. தாக்குதல்களுக்கு பயந்து பலர் தலைநகர் தெஹ்ரானை விட்டு வெளியேறிய நிலையில் எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் தாக்குதல் நடக்கலாம் என்ற அச்சத்தால் இன்னும் பலர் தெஹ்ரான் வர தயக்கம் காட்டுகின்றனர். மேலும் இந்த தாக்குதல்கள் நாட்டின் பொருளாதாரத்தை மேலும் நலிவடையவே செய்யும் என பலர் கருதுகின்றனர். இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரை கலவையான மனநிலையே அங்கு உள்ளது. ஈரான் நடத்திய பதில் தாக்குதல் தலைநகர் டெல் அவீவிற்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தும் என இஸ்ரேல் மக்கள் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்கவில்லை. பலர் தலைநகரை விட்டு மட்டுமல்லாமல் நாட்டை விட்டும் வெளியேறியுள்ளனர். இஸ்ரேலியர்களில் பலர் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஹமாஸிடம் இருந்து எஞ்சிய பிணை கைதிகளை மீட்க நெதன்யாகு அரசு சுணக்கம் காட்டுவதாகவும், போரை காரணம் காட்டி ஊழல் வழக்குகளிலிருந்து நெதன்யாகு தப்பிக்க நினைப்பதாகவும் ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டி போராட்டங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் தீவிர வலதுசாரி கருத்துடையவர்கள் போரை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலின் எல்லையை விரிவுபடுத்த வேண்டும் என்றும் எண்ணுகின்றனர். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை தற்காலிகமாக நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்த முயற்சிகளை கடுமையாக விமர்சித்த அவர்கள், எங்கள் நாட்டின் உள் விவகாரங்களில் அமெரிக்கா தலையிட வேண்டாம் என எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். இஸ்ரேலை பொறுத்தவரை ஒரு சாரார் அரசுக்கு எதிரான மனநிலையிலேயே உள்ளனர். அவர்களின் எண்ணிக்கை வரும் காலங்களில் மேலும் அதிகரிக்கும் என்றே கருதப்படுகின்றது.